ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருமுறை காஞ்சி மகா சுவாமிகளை தரிசிக்க வந்திருந்தான் பிரம்மச்சாரி ஒருவன். பெரியவாளை நமஸ்கரித்து எழுந்தான். அவனை உற்று நோக்கிய சுவாமிகள், நீ குளித்தலை சங்கரன் தானே, சௌக்கியமா இருக்கியா என்று விசாரித்தார். உங்க ஆசீர்வாதத்திலே சௌக்கியமா இருக்கேன் பெரியவா என்றான் சங்கரன். அது சரி, நோக்கு இப்போ என்ன வயசாகிறது என்று சுவாமிகள். 30 பெரியவா என்றான் சங்கரன். உடனே பெரியவா, கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே பிரம்மச்சாரியா காலத்தை ஓட்டிடலாம்னு தீர்மானிச்சுட்டியாக்கும் என்று சிரித்தார். ஆமாம் பெரியவா என்றான் சங்கரன். சரி சரி, நீ இப்போ வந்திருக்கிறதுலேயே ஏதாவது விசேஷமுண்டோ? விஷயம் இல்லாமல் நீ வரமாட்டியே என்று சொல்லி சிரித்தார் சுவாமிகள். உடனே சங்கரன், ஆமாம் பெரியவா, எனக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு போகலாம்னு வந்தேன் என்றான். சுவாமிகள், அப்படியா, சொல்லு சொல்லு, நோக்கு அப்படி என்ன பெரிய சந்தேகம் என்று கேட்டார். மந்திர ஜபம் சம்பந்தமா ஒரு சந்தேகம் பெரியவா என்று சொன்னான் சங்கரன். உடனே சுவாமிகள் அவசரமாக, மந்திர ஜபம் சம்பந்தமானதுனா நீ ஏதாவது மந்திர ஜபம் பண்றியா என்று கேட்டார். ஆமாம் பெரியவா. ஓஹோ, உபதேசமாயிருக்கோ? ஆயிருக்கு பெரியவா. மைசூர் யக்ஞ நாராயண கணபாடிகள். பேஷ் பேஷ், ரொம்ப வாசிச்சவா, என்ன மந்திரமோ என்று கேட்டார் சுவாமிகள். சங்கரன் வாயை திறப்பதற்குள் சுவாமிகள், இரு இரு, நீ மந்திரத்தை சொல்லிவிடப்படாது, அது ரகசியமா உன்கிட்டே தான் இருக்கணும். எந்த தேவதா பரமான மந்திரம் மட்டும் சொல்லு என்று சொல்லிவிட்டார். உடனே சங்கரன், ஹனுமத் உபாசான பரமானந்த மூல மந்திரம் பெரியவா என்றான். சரி, இந்த மூல மந்திர ஜபத்திலே நோக்கு நிவர்த்தி பண்ணிக்க வேண்டிய சந்தேகம் என்ன? இல்லை பெரியவா, இந்த மந்திரம் உபதேசமான 23ஆம் வயதிலிருந்து கடுமையான விதிப்படி ஜபித்து கொண்டு வருகிறேன். 7 வருஷமா ஜபிக்கிறேன், ஆனா ஒண்ணுமே தெரியலே என்றான். ஒண்ணுமே தெரியலேன்னா என்று வியப்புடன் கேட்டார் சுவாமிகள். உடனே சங்கரன், இல்லை பெரியவா, இந்த மந்திரம் நேக்கு சித்தி ஆயிடுத்தா இல்லையாங்கிறது தெரியலையே என்றான். சுவாமிகள் சற்றும் தாமதிக்காமல், இப்போ அதை தெரிஞ்சுண்டு என்ன பண்ண போறேனே, அது போகட்டும், நீ ஜபத்தை ஆத்மார்த்தமாக பண்றியா இல்லை ஏதாவது காமியார்த்தமா பண்றியா என்று வினாவினார். உடனே சங்கரன், ஆத்மார்த்தத்துக்குத்தான் பண்றேன் பெரியவா, இருந்தாலும் மந்திர சித்தி ஆகி அந்த தேவதையின் கிருபை கிடைத்து விட்டதா என்று எப்படி தெரிஞ்சுக்கிறது புரியலை, நீங்க தான் அதை சொல்லணும்னு பிரார்த்திக்கிறேன் என்று வினயத்துடன் கண்களில் நீர்மல்க சொன்னான்.
உடனே சுவாமிகள், மந்திர சித்தி ஆயிடுத்தா இல்லையாங்கிறதை ஜபம் பண்றவா அனுபவ சித்தார்த்தமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சந்தர்ப்பத்திலே ஜபம் பண்ணி உபதேசிக்கிறவாளுக்குத்தான் அது தெரியும் சங்கரா என்று வாத்சல்யத்துடன் சொன்னார். சங்கரன் சமாதானம் அடையவில்லை. இல்லை பெரியவா, நேக்கு அனுபவ சித்தாந்தமெல்லாம் இதுவரை ஏற்படவில்லை, ஒன்றும் புரியவும் இல்லை. ஜபத்தை மந்திர குரு சொன்னபடி 7 வருஷமாக பண்ணி கொண்டு வரேன். சித்தி ஆயிடுத்தா இல்லையான்னு தெரிஞ்சிக்க முடியலை. மனசு சில நேரம் ரொம்ப ஆயாசப்படுறது. இதை நேரடியாக தெரிஞ்சிக்க ஏதாவது வழி இருந்தா சொல்லணும் என்று இரு கை கூப்பி கீழே விழுந்து நமஸ்கரித்தான் சங்கரன். ஆச்சாரியால் சற்று நேரம் மௌனமாக இருந்தார். சங்கரனின் குழப்பம் அவருக்கு புரிந்தது. இவனுக்கு இதை எடுத்து கூறி புரிய வைக்க வேண்டுமென முடிவெடுத்து கொண்டார். சங்கரனை கீழே உட்கார சொன்னார் ஆச்சாரியாள். பேச ஆரம்பித்தார். பல வருடங்களுக்கு முன்னால சிருங்கேரி சாரதா பீடத்திலே நரசிம்ம பாரதி சுவாமிகள் என்று பெரிய மகான் இருந்தார். ஒரு நாள் அந்த பிராந்தியத்தை சேர்ந்த மதத்து சிஷ்யன் ஒருவன் சுவாமிகளை தரிசிக்க வந்தான். வந்தவன் வெறுமனே வரவில்லை. இப்போ என்கிட்ட கேட்ட அதே கேள்வியை சுமந்துண்டு வந்திருந்தான். சுவாமிகளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு கையில் கொண்டு வந்திருந்த கொய்யா பழங்களை சுவாமிகளிடம் சமர்ப்பித்தான். வா, சௌக்கியமா, என்ன வேணும் என்று அன்போடு விசாரித்தார் நரசிம்ம பாரதி சுவாமிகள். சிஷ்யன் பவ்யமாக சொன்னான், சுவாமி, எனக்கு ஒரு மந்திர உபதேசம் ஆகி ஜபித்து கொண்டு வரேன். பல வருடமாக ஜபிக்கிறேன். அந்த மந்திர சித்தி ஆகிவிட்டதான்று தெரிஞ்சிக்க முடியலே. எப்படி தெரிந்து கொள்வது? உடனே சுவாமிகள், நீ பாட்டுக்கு விடாம ஆத்மார்த்தமா ஜபத்தை பண்ணிண்டு வா, சித்தி பலனை அந்த தேவதையே தானாக அனுகிரகிக்கும் என்று சமாதானம் கூறினார். சுவாமிகளோட இந்த பதில் சிஷ்யனுக்கு திருப்தி தரல. எனவே அவன் சுவாமிகளை விடவில்லை. மந்திரம் சித்தி ஆயிடுத்தாங்கிறதை நானே உணர்ந்து தெரிஞ்சுக்கணும், அதற்கு ஒரு வழி சொல்லணும், பிரார்த்திக்கிறேன் என்றான். அவனுடைய மனோநிலையை புரிந்து கொண்டார் சுவாமிகள். அவனை அருகில் அழைத்தார். கவலைப்படாதே குழந்தே, அதுக்கு ஒரு வழி இருக்கு என்று சுவாமிகள் உற்சாகத்தோடு. மந்திர சித்தியை தெரிஞ்சிக்க ஒரு வழி இருக்கா? உடனே அதை அனுகிரகம் பண்ணணும் சுவாமி என்று அவசரப்பட்டான் சிஷ்யன். உடனே நரசிம்ம பாரதி சுவாமிகள் சிரித்துக்கொண்டே சொன்னார், தினமும் நீ ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறச்சே மரப்பலகையை போட்டுண்டு அதுக்கு மேலே நிறைய நெல்லை பரப்பிவிடு. அதுக்கு மேலே ஒரு வஸ்திரத்தை போட்டுண்டு உட்கார்ந்து ஜபம் பண்ண ஆரம்பி. ஜபம் பண்றச்சே பலகை மேலே பரப்பியிருக்கிற நெல் மணிகள் தானாகவே பொரிகிறதோ அன்னைக்கு உனக்கு உன் மந்திர சித்தி ஆயிட்டதாக அர்த்தம் என்று புரிகிறதா?
சிஷ்யனுக்கு புரிந்தாலும் அது சாத்தியமான காரியமா? சுவாமிகள் நம்மை திருப்திப்படுத்த சொல்கிறாரா என்று குழம்பியவன் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேள்வியை சுவாமிகளை பார்த்து கேட்டுவிட்டான். குருநாதர் என்னை மன்னிக்கணும், தெரிஞ்சிக்கணும்னு ஆசையோடு தான் இதை பிரார்த்திக்கிறேன். குருஸ்தானத்திலே இருக்கிறவாளை பரீட்சை பண்றதா நினைத்து கொள்ளக்கூடாது. கண்ணாலே பார்க்கணும் என்று ஒரு ஆசைதான், வேற ஒன்றுமில்லை. சுவாமிகள் இப்படி பலகை மேலே வஸ்திரத்தை போட்டு உட்கார்ந்து ஜபம் பண்ணி நெல் பொறி என்று முடிப்பதற்குள் நீங்க அப்படி உட்கார்ந்து ஜபம் பண்ணி அது வரைக்கும் எப்பவாவது நெல் பொறி பொரிந்திருக்கா என்று தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன், அவ்வளவுதானே என்று சிரித்த சுவாமிகள் உடனே அங்கேயே ஒரு பலகையை கொண்டு வரச் சொல்லி கிழக்கு முகமாக போடச் சொன்னார். அதன் மேல் நிறைய நெல்லை பரப்ப சொன்னார். நெல் மேல் போட்டிருந்த வஸ்திரத்தை எடுத்தார். பலகையின் மேல் வெள்ளை வெளையர் என்று நெற்பொறிகள் கூட்டம். பிரமிப்புடன் வியந்து நரசிம்ம பாரதி சுவாமிகள் கேள்வி கேட்ட சிஷ்யனை பார்த்தார். கேவி கேவி அழுதபடியே நின்றிருந்தான் அவன். ஒருவருக்கும் பேச நாய் எழவில்லை. மகா சுவாமிகள் இந்த சம்பவத்தை சொல்லி முடித்தார். சங்கரன் கண்களிலும் நீர். பிரமித்து போய் நின்றிருந்தான். சற்று பொறுத்து சங்கரன், பெரியவா நீங்க என்று ஏதோ ஆரம்பிக்க இடைமறுத்த மகாசுவாமிகள், என்ன சங்கரா, பெரியவா நீங்க இந்த மாதிரி பலகையிலே நெல்லை பரப்பி உட்கார்ந்து ஜபம் பண்ணி பொறிச்சு காற்றேளா என்று கேட்க போறியா என்று சிரித்தார். சங்கரன் சாஷ்டாங்கமாக மகாசுவாமிகளின் பாதத்தில் விழுந்து வணங்கி, போதும் பெரியவா, மந்திர சித்தியோட மகிமையை இந்த அளவுக்கு நீங்க விளக்கிச் சொல்லி நான் புரிந்து கொண்டதே போதும். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, நான் புறப்படுகிறேன் என்று தெளிவடைந்தவனாக ஆச்சாரியாலிடம் விடைபெற்றான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.